வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. எல்லாம் வல்ல பழனி முருகன் பெருமான் கருணாச்சலமூர்த்தி கருணாசாரம் ஸ்ரீ ஞான தண்டாயுதம் சாமி கருணா குருநாதர் அருணா பெருமான் திருவடியே சரணம் சரணம். எம்பெருமான் கருணை முழுதும் பெற்ற குருநாதர் ஸ்ரீ அருணா சுவாமி திருவாயமுதல் திருப்பூன்ற மகாமந்திரத்தில் கௌமார இலத்தத்து வரிசைப்படி பாடலன் 593 பொந்தலை பொய் என துவங்கும் திருச்செங்கோடு தலத்து திருப்புகழுக்கான பாராயணத்தையும் பொருளக்கத்தையும் பழனியானந்தன் திருவடியிலும் செங்கோட்டூரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பிப்போம். முருகாச்சலம். இந்த பாடல் முருகா திருவடி அருள்வாய் என்று திருவடியை யாசிக்கின்ற பாடல். திருவடி பெற எம்பெருமானின் திருவடி வேண்டி பாடப்பெற்ற பாடல். தந்த தத்த தந்த தத்த தந்த தத்த தந்த தத்த தந்த தத்த தந்த தத்த தனதான என்ற சந்தக்குறிப்போடைய பாடல். பொன்தலை பொய்க்கும் பிறப்பை தும்பு அறுத்திட்டு இன்று நிற்க புந்தியில் சற்றும் குறிக்கை கரியாமே பொங்கி முக்கி சங்கைப்பட்டு சிங்கி ஒத்த சங்கடத்து புண்படைத்து கஞ்சமைக்கண் கொடியார் மேல் துன்றுமிச்சை பண்டனுக்கு பண்பளித்து சம்பிரமித்து தும்பி பட்சிக்கும் பிரசச்சை பதிமீதே தொண்டுபட்டு தெண்டனிட்டு கண்டுபற்ற தண்டை வர்க்க தூங்க அறத்த பங்கயத்தை தருவாய். குன்றெடுத்து பந்தடித்து கண் சிவத்து சங்கரித்து கொண்டல் ஒத்திட்டு இந்திரனுக்கு ஈ சுரலோகா கொம்புகுத்தி சம்படுத்தி தின்தளத்தில் தண்டுவர் கொண்டமுக்கி சண்டையிட்டு பொறும் வேழம் சென்றொழித்து சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து சிந்தையுள் பற்று இன்று நித்த கடிகூறும் செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கும் சொக்க பெருமாளே. நித்த கடிகூறும் செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்குவட்டில் தங்கு சொக்க பெருமாளே. பொன்றலை பொய்க்கும் பிறப்பை தும்பு அறுத்திட்டு இன்று நிற்க புந்தியில் சற்றும் குறிக்கைக்கு அறியாமை. அதாவது இறத்தல் அலைச்சல் கூடியதாய் பொய்யாக முடியும் பிறப்பு என்பதை தும்புறுத்திட்டு இணைக்கும் கயிற்றை அறுத்து தள்ளி இன்று ஓர் ஒழுக்கத்தில் நிற்க புத்தியில் சற்றேனும் குறிக்கைக்கு கவனித்து மேற்கொள்ள அறியாமல் பொங்கி முக்கி சங்கை பற்றி சிங்கி ஒத்த சங்கடத்து புண்படைத்து கஞ்ச மைக்கன் கொடியார் மேல் காய்ந்து கொதிக்கும் முயற்சிகள் செய்தும் சந்தேகம் கொண்டும் அல்லது எண்ணங்கள் கொண்டும் விடம்போன்ற சங்கடங்களால் மனம் புண்ணாகி தாமரை என்ன மைபூசிய கண்ணை கொண்ட கொடியணைய மாதர்கள் தம் மீது துன்றும் இச்சை பண்டனுக்கு பண்பளித்து சம்பிரமித்து தும்பி பட்சிக்கும் பிரசச்சைப்பதி மீது பொருந்தி நெருங்கும் ஆசை பொருளாம் ஆசை பாத்திரனாம் எனக்கு நற்குணத்தை அளித்து சிறப்பும் கழிப்பும் அடைய செய்து வண்டு உண்ணும் தேன் கொண்ட பூந்தாதுக்கள் உள்ள வயலூர் தலத்திலே.
வயலூர் தலத்திலே இசைப்பதி மீதே தொண்டுபட்டு தெண்டனிட்டு கண்டுபட்ட தண்டை வர்க்க துங்க அறத்த பங்கயத்தை தருவாயே. தொண்டு செய்யும் பணியை மேற்கொண்டு அஷ்டாங்கமாய் விழுந்து வணங்கி நான் கண்டு பற்றுதற்கு உனது தண்டை வர்க்க பங்கயத்தை, தண்டை இனங்கள் தண்டை சிலம்பு முதலியவை அணிந்துள்ள தாமரை போன்ற திருவடி துங்க ரத்த பங்கயத்தை, பரிசுத்தமான செந்நிறமுள்ள பங்கயத்தை, துங்க அரத்த பங்கயத்தை, பரிசுத்தமான செந்நிறமுள்ள பங்கயத்தை, அதாவது உன்னுடைய திருவடி தாமரையை தந்தருள்க அப்படின்னு கேட்டு ரெண்டாவது பேர்ல குன்றெடுத்து பந்தடித்து கண் சிவத்து சங்கரித்து குண்டல் ஒத்திட்டு இந்திரனுக்கு ஈஸ்வரலோகா. கிரௌஞ்சகுரியை எடுத்து பந்தடித்து சங்கரித்து பந்தை எடுத்தெறிவது போல வேலால் எடுத்தெறிந்து அழித்து கண் சிவக்க கோபித்து அழித்து கைமாறு கருதாத உதவும் மேகம் போல இந்திரனுக்கு ஈ ஈ இந்த ஈங்கிறது தான் ஈன்னு சந்தத்தினால இடைகுறி இருக்கு. அழித்த தேவலோகத்து பெருமாளே, இந்திரனுக்கு தேவலோகத்தை ஈந்தவனே அழித்தவனே. கொம்பு குத்தி சம்படித்து கொம்பு குத்தி சம்பு அழுத்தி தென் தளத்தில் தண்டு வெற்பை கொண்டு அமுக்கி சண்டையிட்டு பொறும் வேளம் சென்றுரித்து சுந்தரிக்கு அச்சம் தவிர்த்து கண் சுகித்து சிந்தையுள் பற்று இன்று நித்த கடிகூறும் செண்பகத்து சம்புவுக்கு தொம்பதத்து பண்புரைத்து செங்கோட்டில் தங்கு சொக்க பெருமாளே.
போய் கம்ப்யூட்டர்ல உட்காந்துக்காதப்பா, கொஞ்சம் கண்ணுக்கு ரெஸ்ட் கொடு.
கொம்பால் குத்தியும் சம்பங்கோரை போன்ற நுனியால் அழுத்தியும் திண்ணிய இந்த பூமியில் தண்டையும், அதாவது கதையையும் மலையையும் கூட அமுக்கி அடக்கி அடக்கக்கூடிய அளவு அவ்வளவு பலத்தோடு சண்டை செய்து பொருத எதிர்த்து போர் புரிந்த யானையை போய் உரித்து பார்வதிக்கு இருந்த பயத்தை நீக்கி கண் களிப்புடன் சிந்தையில் பற்று ஒன்றும் இல்லாமல் நாள்தோறும் மகிழ்ச்சி கொள்ளும் செண்பக மலரணியும் சம்புவாம் சங்கரனுக்கு தொம்பதத்துக்கு, அதாவது தத்துவமசி என்ற வேத வாக்கியத்தில் துவம் என்னும் சொல்லுக்கு விளக்க இயல்பை எடுத்து விளக்கி திருச்செங்கோட்டில் தங்கி வீற்றிருக்கும் அழகிய பெருமாளை தண்டை வர்க்க பங்கயத்தை தருவாயே அப்படின்னு மிக இணக்கமா எம்பெருமான்ட்ட வேண்டார். நம்பொருட்டு உன் திருவடியை தந்தருள்க அப்படின்னு வேண்டார். இப்ப இந்த பாடல்ல ரெண்டாவது பதில பாத்தீங்கன்னா கொம்பு குத்தி சம்படுத்திங்கிறார். சம்புனா சம்பங்கோரை. அடுத்தது தென் தளத்தில் பிரிக்கணும் அதை. வேழம் சென்று உரித்து, இது வந்து வேழம் உரித்த வரலாறு. யானை உரித்து சிவபெருமான் அதனை தோலை போர்த்த போது தேவி அடைந்த அச்சத்தை இறைவர் போக்கினார். உமையவள் மருகிட வருமத களிற்று நீ உரித்து அவள் வெறுவல் கெடுத்தவன்கிறார் சம்பந்தர். அடுத்தது தொம்பதத்துங்கிறார் ஈற்றடியில. தொம்பதம்னா தத்துவமசி, அது நீயா இருக்கிறாய் என்று பொருள் கொண்ட வேத வாக்கியம்.
தொம்பதத்து பண்புரைத்து பண்பு உணர்த்தி தென்றலைக்குள் தங்கு சொக்க பெருமாள். இந்த அடிக்கு ஈற்றடிக்கு ஒரு பாடபேதம் உண்டு. தென்றலை கந்தரந்தாதி 82வது பாட்டிலையும் செழுமறை தேர் தென்றலை என்ற இடத்து தென்றலை என்பது அந்த பேருள்ள தலத்தை குறிக்கின்றதோ என்றும் என்பதும் ஆராயத்தக்கது. தென்றல்னா தென்றி அலை அப்படின்னு பிரிச்சோம்னா தென்றினா தெற்கு, அலை அலைவாய், செந்தூர்னு கொள்ளலாம். அப்படி சொன்னோம்னா இந்த இடம் இந்த பாடல் வந்து பண்புணர்த்தி தென்றலைக்குள் தங்கு சொக்க பெருமாளேன்னு இந்த பாடபேதத்தை ஒத்துண்டோம்னா இப்படி தென்றலை தென்றி அலை அப்படி பிரித்து தென்றினா தெற்கு, தெற்கு திசையில் வீசுகின்ற அலைவாய், தெற்கு திசையில் வீசுகின்ற அலை, அதாவது அலைவாய் செந்தூர் அப்படின்னு கொண்டோம்னா இந்த பாடல் செந்தூர் தலத்துக்குரிய பாடலாயிரும். அதையும் அடியார் பெருமக்களுக்கு தெரிவித்து விட்டு இந்த பாடலில் பொன் தலை பொய்க்கும் பிறப்பு, பொன்றுதல்னா பொன் தலை, பொன்றுதல் தான் இறக்குறது, பொய்னா நிலைபேர் இல்லாது, இறத்தலும் தோன்றி மறையும் தன்மை உடையது இந்த பிறப்பு. தும்பறுத்து பிறப்பை உண்டாக்கும் தும்பு போன்றது வினை, வினை ஒழிந்தால்தான் பிறப்பொழியும். துன்றும் இச்சை பண்டன், இச்சை நெருங்கிய பொருளன், பண்டம்னா பொருள். தும்பி பட்சிக்கும் பிரசம், பிரசம்னா தேன், வண்டு பருவது தேன். அடுத்தது செய்ப்பது மீதே தொண்டுபட்டு தெண்டனிட்டு அருணகிரி பெருமானை ஆட்கொண்ட திருத்தலம் வயலூர், அங்கு அருணகிரி பெருமான் தொண்டுபட்டார். அடுத்தது தண்டை வர்க்க துங்க அறத்த பங்கை, தண்டை சிலம்பு கிண்கிணி முதலிய அணிகலன்கள் அணிந்த பாதம், அந்த தண்டை போன்ற பல வர்க்கங்கள் சேர்ந்தது. துங்கம் அறத்தம், துங்கம்னா தூய்மை, அறத்தம்னா சிவப்பு, அறத்த ஆடையன் அப்படிம்பார். தூய சிவந்த தாமரை தாழ சொல்றார். தண்டை வர்க்க துங்க அறத்த பங்கயம். சம்பழுத்தி, சம்புனா சம்பங்கோரை, சம்பங்கோரை போல நுனியால் அழுத்தி சென்று உரித்து சிவபெருமான் கஜசம்ஹாரம் புரிந்த பெருமையை குறிக்கிற அடி. தொம்பதம் தத்துவமசி, இது சாமவேதத்தோட மகா வாக்கியம். தத்னா அது, துவம்னா நீ, அசினா ஆகிறாய், அது நீ ஆகிறாய்னு பொருள். மகா வாக்கியங்கள் 4. தத்துவமசி, சாமவேத சாந்தோக்கிய உபனிஷம், இதனுடைய பொருள் அது நீ ஆகிறாய். பிரஜானம் பிரமம் ருக்வேதம், அதாவது ஐதரே ஆராண்யகம், இதன் பொருள் என்ன? பெரிய ஞானமே சொரூபம் உள்ளது பிரம்மம். அடுத்தது அயமாத்மா பிரம்மம், அதர்வணம் மாண்டூக்கியம், அயமாத்மா இந்த ஆத்மா, பிரம்மன்னா பெரியது. அடுத்தது அகம் பிரம்மாஸ்மி, இது யஜுர்வேதம். பிருக தாரண்யம், அகம்னா நான், பிரம்ம அஸ்மினா பிரம்மமாக இருக்கின்றேன். இவர்களுடைய சுருக்கம்னா சோகம். இந்த நான்கு மகா சிவாக்கியங்களை, நான்கு மகா வாக்கியங்களை சிரவணம் கேட்டல், மனனம் சிந்தித்தல், நித்தியாசனம் தெளிதல், சமாதி நிஷ்டை கொடுதல் என்று ரிபுகுதை சொல்லுது.
ஞானம் என்பது நான்கு வகையாக நிகழும் அப்படின்னு ஞான சிவஞான சித்தியார்ல குறிப்பு. என்ன? கேட்டலும் கேட்டலுடன் சிந்தித்தல் தெளிதல் நிஷ்டை கிடத்தல் என ஈர் இரண்டாம் கிழக்கில் ஞானம். வீட்டை அடைந்திடுவர் நிஷ்டை மேவினோர்கள். மேவாது தப்பினவர் மேலாய பதங்களுக்கு ஈட்டிய புண்ணிய நாதராகி இன்பம் இனிது நுகர்ந்த அரணருளால் இந்த பார்மேல் நாட்டிய நல் குலத்தினில் வந்து அவதரித்து குருவால் ஞான நிஷ்டை அடைந்து அடைவார் நாதந்தாளே. கேட்டல், கேட்டலுடன் கேட்ட பொருளை பற்றி சிந்தித்தலும் சிந்தனையின் பயனாக தெளிவுறுதலும் அதன் பின்னர் நிஷ்டை கூடுவதும் என்று இப்படி நான்கு வகையாக ஞானம் நிகழும். நிஷ்டை கூடியவர்கள் மேலாகிய வீட்டின்பத்தை தலைப்படுவார்கள். நிஷ்டை கைகூடாது முதல் மூன்று படிகள் நின்றவர் அவரவர் செய்த நல்வினைகளுக்கு ஏற்ப மேலான உலகங்களுக்கு சென்று அங்குள்ள இன்பத்தை இனிது நுகர்ந்து மீண்டும் சிவபெருமான அருளால் இந்த உலகத்தில் நல்ல குடியில் வந்து பிறப்பாங்க. அதன் பின்னர் அருளாசிரியரிடம் பயின்று ஞான நிஷ்டையை பொருந்து இறைவன் திருவடி அடைவார்கள். இதுதான் கருத்து. இந்த பாடல் என்ன கருத்துரை அப்படின்னா, திருச்செங்கோட்டு தெய்வமே உமது பாத பங்கயம் தந்தருள்வீர் என்று எம்பெருமாண்டு வேண்டிக் கொள்கிற பாடலை பழனியாண்டவன் திருவடியிலும் திருச்செங்கோட்டூரை பெருமாளின் திருவடியும் சமர்ப்பித்து அவன் அருளுக்கு பாத்திரமோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசனம்.